உதகையில் நடைபெறும் துணைவேந்தர்கள் மாநாட்டில் வேந்தராக ஆளுநர் உள்ள அரசு பல்கலைக்கழகங்களைச் சேர்ந்த துணைவேந்தர்கள் ஒருவர் கூட பங்கேற்கவில்லை. உதகையில் உள்ள ஆளுநர் மாளிகையில் பல்கலைக்கழக துணைவேந்தர்கள் மாநாடு இன்றும் நாளையும் நடைபெறவுள்ளது. இதில் குடியரசு துணைத் தலைவர் ஜெக்தீப் தன்கர் சிறப்பு விருந்தினராக பங்கேற்றுள்ளார். தமிழ்நாட்டில் உள்ள மாநில பல்கலைக்கழகங்கள், மத்திய பல்கலைக்கழகங்கள் மற்றும் தனியார் பல்கலைக்கழகங்கள் என மொத்தமாக 49 பல்கலைக்கழகங்களுக்கு அழைப்பு விடுக்கப்பட்டது. இந்த நிலையில் நெல்லை மனோன்மணிய சுந்தரனார் பல்கலைக்கழகம், கோவை தமிழ்நாடு வேளாண்மை பல்கலைக்கழகம் என அரசு பல்கலைக்கழகங்களைச் சேர்ந்த துணைவேந்தர்கள் ஒருவர் கூட பங்கேற்கவில்லை. 20 அரசு பல்கலைக்கழகங்களில் 12 துணைவேந்தர்கள் இல்லை. ஆனாலும் வெறும் 2 அரசு பல்கலைக்கழகங்களிலிருந்து பிரதிநிதிகள் மட்டுமே மாநாட்டில் பங்கேற்றுள்ளனர். தஞ்சை தமிழ் பல்கலைக்கழகம், திண்டுக்கல் காந்திகிராம் பல்கலைக்கழகம் உட்பட மொத்தம் 9 பல்கலைக்கழகங்களின் துணைவேந்தர்கள் மட்டுமே பங்கேற்றுள்ளனர். மாநாட்டில் அரசு பல்கலைக்கழகங்களின் துணைவேந்தர்கள் பங்கேற்கக்கூடாது என்று போலீசார் மிரட்டியதாக ஆளுநர் RN Ravi குற்றம் சாட்டியுள்ளார்.
Unfortunately, in this conference, state universities are not participating because they have informed me, even in writing, that they have been warned by the state government not to participate. As of now, one of our vice chancellor is in police station. Some vice chancellor have reached Ooty and something unprecedented happened which never happened before. There was a midnight knock at their doors where the secret police, a special branch of the state, went and told them, if you participate in the conference, you will not be able to go home and meet your family. I advise them, take care of your family, don't jeopardize their interest. I wish good sense prevails, because essentially this conference is meant to improve the quality. There is no politics involved in it. And it has been showing result, but perhaps people, those who are in the government, they feel for them, it is not something which is comfortable situation.
இதனிடையே ஆளுநரின் குற்றச்சாட்டுக்கு கண்டனம் தெரிவித்துள்ள திமுக மாநிலங்களவை உறுப்பினர் வில்சன், தன் அரசின் மீது ஆளுநரை எவ்வாறு ஆதாரமற்ற குற்றச்சாட்டுகளை முன்வைக்க முடிகிறது என்று கேள்வி எழுப்பியிருக்கிறார். குறிப்பிட்ட கொள்கைகளுடன் நமது பல்கலைக்கழகங்களை விஷத்தை பரப்பும் ஆளுநரின் உள்நோக்கத்தை அறிந்து கொண்டு ஆளுநர் நடத்தும் அதிகாரப்பூர்வமற்ற மாநாட்டை துணைவேந்தர்கள் புறக்கணித்திருப்பதாகவும் வில்சன் தெரிவித்துள்ளார். துணைவேந்தர்களின் மாநாட்டை நடத்த தமிழ்நாடு ஆளுநருக்கு அதிகாரம் இல்லை என்று மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் மாநில செயலாளர் சண்முகம் தெரிவித்துள்ளார். தமிழ்நாடு அரசுக்கான நிதியை மத்திய அரசு உடனடியாக வழங்கிட வேண்டும் என்பது உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி சென்னை ஆளுநர் மாளிகையை முற்றுகையிடும் போராட்டத்தில் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியினர் ஈடுபட்டனர். அப்போது காவல்துறையினர் தடுத்து நிறுத்தியதால் சாலையில் அமர்ந்து முழக்கங்களை எழுப்பினர். இதனையடுத்து அனைவரையும் காவல்துறையினர் கைது செய்தனர். அப்போது செய்தியாளர்களிடம் பேசிய சண்முகம், பிடிவாத போக்கில் துணைவேந்தர்கள் மாநாட்டை ஆளுநர் நடத்துவது தவறு என்று கூறினார்.
தன்னுடைய அரசியல் சித்தாந்த கொள்கைகளை கல்வித்துறையில் திணிக்க வேண்டும் என்கிற கெட்ட நோக்கத்தோடும் அதற்கு பல்கலைக்கழகங்களுடைய துணைவேந்தர்களை பயன்படுத்துகிற நோக்கத்தோடும் தான் இத்தகைய துணைவேந்தர்களுடைய மாநாட்டை அவர் தொடர்ந்து நடத்திக் கொண்டிருக்கிறார். சட்டத்துக்கு விரோதமாக.
துணைவேந்தர்கள் மாநாட்டை கண்டித்து உதகையில் தந்தை பெரியார் திராவிடர் கழகத்தினர் போராட்டத்தில் ஈடுபட்டனர். அப்போது ஆளுநர் RN ரவியை கண்டித்தும் குடியரசு துணைத் தலைவர் ஜெக்தீப் தன்கரை கண்டித்தும் முழக்கங்களை எழுப்பினர். அதனைத் தொடர்ந்து உதகை ராஜ்பவனை முற்றுகையிட சென்றவர்களை காவல்துறையினர் தடுத்து நிறுத்தினர். இதனையடுத்து போராட்டத்தில் ஈடுபட்டவர்களை காவல்துறையினர் கைது செய்தனர். அனைவரும் ஆவலுடன் எதிர்பார்த்த குரூப் 4 தேர்வு எப்போது நடைபெறும் என்று TNPSC தெரிவித்துள்ளது. முழு விவரங்களை வரைகலை மூலம் விளக்குகிறார் சிறப்பு செய்தியாளர் அபிநயா.
குரூப் 4 பணியிடங்களுக்கான அறிவிப்பு வெளியாக இருக்கு. இதுல முக்கிய விவரங்கள் என்ன, முந்தைய குரூப் 4 அறிவிப்புகள்ல இடம்பெற்ற காலியிடங்களோட எண்ணிக்கை என்னவாக இருந்தது அப்படின்றத பார்க்கலாம். அந்த வகையில ஜூலை 12ஆம் தேதியில குரூப் 4 தேர்வு நடைபெற இருக்கு. இதுல மொத்த பணியிடங்கள் இப்போ அறிவிப்பு வெளியாக இருக்கிறதுல 3935 பணியிடங்கள் இருக்கு. இதை வந்து ஒவ்வொரு பணியிடமாக நம்ம பார்த்தோம் அப்படின்னா அதிகபட்ச பணியிடங்கள் இளநிலை உதவியாளர் பணியிடத்திற்கு இருக்கு 1621. அடுத்ததாக தட்டச்சர் பணியிடங்களை எடுத்துக்கிட்டோம்னா வெவ்வேறு துறைகளை சேர்த்து 1100 பணியிடங்கள் இருக்கு. அதே மாதிரி சுருக்கெழுத்து தட்டச்சர் 335 பணியிடங்கள் இருக்கு. கிராம நிர்வாக அலுவலர் முக்கியமான பணியிடமாக இதுல நம்ம பார்க்கலாம், அது 215 பணியிடங்கள் இருக்கு. அடுத்ததாக இளநிலை வருவாய் ஆய்வாளரை பொறுத்த வரைக்கும் 239 பணியிடங்கள் இருக்கு. இந்த பணியிடங்கள் எல்லாமுமே ஒவ்வொரு துறை சார்ந்தும் வெவ்வேறு பொதுத்துறை நிறுவனங்களையும் சேர்த்து இந்த பணியிடங்கள் கொடுக்கப்பட்டிருக்கு. இதற்கான குறைந்தபட்ச தகுதி 10ஆம் வகுப்பு. ஆனா ஒவ்வொரு பணியிடத்திற்கு ஏற்றாற் போல 12ஆம் வகுப்பு, அதே மாதிரி டிகிரி, ஏன்னா பொதுத்துறை நிறுவனங்களுக்கு தேவையான அந்த கல்வி தகுதி என்பது டிகிரி என்றும் குறிப்பிடப்பட்டிருக்கு. அந்த நோட்டிபிகேஷனை முழுசா பார்க்க வேண்டியது அவசியம். விண்ணப்ப அவகாசத்தை பொறுத்த வரைக்கும் ஏப்ரல் 25 இருந்து மே 24ஆம் தேதி வரைக்கும் கொடுக்கப்பட்டிருக்கு. இதை விண்ணப்பிக்கிறதுக்கான இணையதளம் www.tnpscexams.in அப்படின்ற இந்த இணையதளத்துல தான் விண்ணப்பிக்க முடியும். காலியிடங்கள் முந்தைய குரூப் 4 அறிவிப்புகளோட ஒப்பிட்டு பார்த்தோம் அப்படின்னா 2015-16 அந்த நிதியாண்டுல வெளியான அறிவிப்புல 5451 பணியிடங்களுக்கு அறிவிப்பு வெளியானது. அதே மாதிரி இந்த 2015 இருந்து 18 ஆண்டு அந்த நிதியாண்டு வரைக்குமான ஆண்டுகள்ல வெளியான அந்த நோட்டிபிகேஷன்ல 11,994 பணியிடங்கள், அதுதான் அதிகபட்சமா இருந்திருக்கு. அடுத்து 2018 இருந்து 20 வரைக்குமான அந்த நிதியாண்டிற்கு ஒரு நோட்டிபிகேஷன் வெளியிடுறாங்க அப்படின்னா அந்த பணியிடங்கள் எந்த ஆண்டுல இருந்து எந்த ஆண்டு வரைக்குமான உருவானது என்பதை குறிப்பிடுவாங்க. அந்த வகையில தான் இந்த நோட்டிபிகேஷன்ல 9882 பணியிடங்கள், 2022 வெளியானதுல 10,178, 2024 வெளியானதுல 6724 என்ற வகையில அந்த பணியிடங்களோட எண்ணிக்கை இருந்திருக்கு. ஆனா டிஎன்பிஎஸ்சி இதோட ஒப்பிடும்போது இந்த 3935 குறைவா இருக்கு என்பது தேர்வர்கள் தரப்புல சொல்லக்கூடியதா இருக்கு. ஆனா டிஎன்பிஎஸ்சி தரப்புல இருந்து ஒவ்வொரு ஆண்டுக்கான சராசரியாக அதை கணக்கிடும் போது அதை விட ஒப்பிட்டு பார்க்கும்போது இது அதிகமாகத்தான் இருக்கு. இப்ப 2022 இருந்து 24 வரைக்குமான நிதியாண்டுகள்ல ஒட்டுமொத்தமாக நிரப்பப்பட்ட அந்த பணியிடங்களை ஒரு ஆண்டுக்கான சராசரியா எடுத்துக்கிட்டோம்னா 3560 இருக்கு. அப்ப 2025 3935 என்பது அதிகமாகத்தான் இருக்கு அப்படின்ற ஒரு விளக்கத்தை டிஎன்பிஎஸ்சி தரப்புல இருந்து சொல்றாங்க. முக்கியமாக ஒரு வேலை கலந்தாய்வு நடப்பதற்கு முன்பாக அரசு துறைகள்ல இருந்து கூடுதலான பணியிடங்கள் ஒப்படைக்கப்பட்டா அதுவும் சேர்த்து நிரப்பப்படும் என்பதற்கான அந்த உத்தரவாதத்தையும் கொடுத்திருக்காங்க.
சிந்து நதிநீர் ஒப்பந்தம் நிறுத்தி வைப்பு தொடர்பாக இன்று மாலை மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவசர ஆலோசனையில் ஈடுபட இருக்கிறார். அண்மை செய்தியாக பார்க்கிறோம். கூடுதல் விவரங்களோடு செய்தியாளர் சுசித்ரா இணைகிறார். சுசித்ரா, விவரங்கள்.
சிந்து நதிநீர் ஒப்பந்தம் நிறுத்தி வைப்பதாக பாகிஸ்தான் அரசாங்கம் அறிவித்ததை அடுத்து பல்வேறு முடிவுகள் என்பது அதாவது தற்பொழுது இந்திய அரசால் எடுக்கப்பட்டுள்ளது மிக முக்கியமாக பார்க்கப்படுகிறது. அதாவது இந்த ஒப்பந்தத்தின் அடிப்படையில் ஏற்கனவே இந்தியாவினுடைய நடவடிக்கைகள் அடிப்படையில் செனாப் நதிநீரிலிருந்து பாகிஸ்தானுக்கு செல்லும் நீரினுடைய அந்த ஒரு மதகுகள் என்பது அணையினுடைய மதகுகள் என்பது மூடப்பட்டு நீர் முற்றிலுமாக செல்வது தடுக்கப்பட்டிருக்கும் நிலையில் அது தொடர்பான ஒரு முக்கிய ஆலோசனையில் இன்று மாலை மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா ஈடுபட உள்ளார். மத்திய ஜல்சக்தி துறை அமைச்சரான CR Patil மற்றும் வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கர் ஆகிய இரண்டு பேருடன் மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா இது தொடர்பான ஒரு ஆலோசனையை ஈடுபடுவார். மிக முக்கியமாக இந்த நீர் நிறுத்தப்பட்டதனால் ஏற்பட உள்ள தாக்கங்கள், அது மட்டுமல்லாமல் கூடுதலாக பாகிஸ்தானுக்கு எதிராக செய்யப்பட வேண்டிய அந்த ஒரு நடவடிக்கைகள் இந்த விவகாரத்தில் செய்யப்பட வேண்டிய நடவடிக்கை என்ன என்பது தொடர்பான ஒரு ஆலோசனையும் இன்று மாலை சுமார் 4:30 மணிக்கு நடைபெறும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. சிந்து நதியினுடைய ஒப்பந்தத்தினுடைய பாதிப்புகள் என்பது இந்தியாவிற்கு எவ்வளவு தாக்கத்தை ஏற்படுத்தும், விவசாய பயிர் பாசனத்தில் எவ்வளவு தாக்கத்தை ஏற்படுத்தும் என்பது தொடர்பான ஒரு விரிவான ஆலோசனையும் அவர்கள் இன்று நடத்த உள்ளது மிக முக்கியமாக பார்க்கப்படுகிறது. ஏற்கனவே முதற்கட்ட ஆலோசனைகள் முடிந்துள்ள நிலையில் இந்த நீர் நிறுத்தப்பட்டதால் அந்த அங்க இருக்கக்கூடிய அந்த அப்பர் ரைபேரியன் பகுதிகளுக்கு ஏற்படக்கூடிய பாதிப்புகள் என்ன என்பது குறித்த ஒரு ஆலோசனையும் அவர்கள் இன்று நடைபெறவுள்ள அந்த ஆலோசனை கூட்டத்தில் ஆலோசிக்க உள்ளார்கள்.
நன்றி சுசித்ரா விவரங்களுக்கு. வரும் சட்டப்பேரவை தேர்தலில் கூட்டணி ஆட்சிக்கு யார் ஒப்புக்கொள்கிறார்களோ அவர்களே ஆட்சி அமைக்க முடியும் என்று புதிய தமிழகம் கட்சியின் தலைவர் கிருஷ்ணசாமி தெரிவித்திருக்கிறார். நியூஸ் 18 தமிழ்நாட்டிற்கு அளித்த சிறப்பு நேர்காணலில் அதிமுக தலைமையில் பாஜகவுக்கு 4 அமைச்சர்கள், புதிய தமிழகத்திற்கு 2 அமைச்சர்கள் கொடுப்பதில் என்ன தவறு என்றும் அவர் வினவியிருக்கிறார்.
2026 சட்டமன்ற தேர்தல் நடைபெற இருக்கிறது. இப்படிப்பட்ட ஒரு சூழலில் பிஜேபியும் அதிமுகவும் இணைந்திருக்கிறார்கள். ஆனால் இது போன்ற ஒரு பேச்சுவார்த்தை நடத்துவதற்கு முன்பாகவோ, இது இணைப்பு ஏற்படுவதற்கு முன்பாகவோ, அதில் இடம்பெற்றிருந்த அதிமுக தலைமையில் இடம்பெற்றிருந்த புதிய தமிழகம் கட்சி இடத்திலோ அல்லது வேறு எந்த அரசியல் கட்சியிடத்திலோ பேசியதாக தெரியவில்லை.
அது கூட்டணி உறுதி செய்யப்படும் பட்சத்திலும் 2026 தேர்தல் கூட்டணியா கூட்டணி ஆட்சியா அப்படிங்கிற முடிவு வர வரைக்கும் நீங்கள் உறுதியா இருக்கீங்களா?
இந்த நிமிடம் வரையிலும் அதிமுகவுடைய கூட்டணியில் 2024 போட்டியிட்டோம்.
ம்
நாங்களும் வெளியேறல, அவர்களை வெளியேற்றல, அதே நிலைமை அப்படியே இருக்கிறது.
ம்
வந்து அவர்கள் எங்களோடு இந்த பிஜேபியோடு சேருகின்ற பொழுது என்னிடத்தில் பேசவில்லை என்ற ஒன்றை தவிர பாக்கி மற்றபடியே எல்லாம் இருக்கக்கூடிய நிலைமை அப்படியே நீடிக்கிறது.
ம்.
இது எப்படி இன்னும் 2026 அசம்பிளி வருக வருக எப்படி போகும் என்பதை பொறுத்திருந்தால் எல்லா சூழ்நிலைகளையும் சொல்ல முடியும். பங்கிட்டு தாங்களா ஒரு குடும்பத்தில் இருக்கிற அண்ணன் தம்பி சகோதரர்களோடு பங்கிட்டு கொடுத்தால் அது என்ன குறைஞ்சு போகுது? அதிமுக ஒரு கூட்டணிக்கு தலைமை ஏற்பதாக இருக்கிற பட்சத்தில் பிஜேபிக்கு ஒரு 4 அமைச்சரவை, புதிய தமிழகத்துக்கு 2 அமைச்சர்கள், இன்னும் 2 அமைச்சர்கள் கொடுத்தா என்ன குறைஞ்சு போகுது? அப்ப நல்லாட்சியை கொடுக்கலாமே.